மோசமான கையெழுத்து என்பது முழுமையற்ற கல்விக்கு அடையாளம். நல்ல கையெழுத்து கல்விக்கு அழகு சேர்க்கும். கையெழுத்து என்பது ஒருவரது கல்வியின் முதல் அடையாளம். இதெல்லாம் நான் சொல்லலைங்க, நம்ம தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர்களே சொல்லியிருக்காங்க. நம்ம குழந்தைங்களுக்கு கையெழுத்தை அழகாக எழுதி சொல்லித்தரது ரொம்ப அவசியங்க. அழகான கையெழுத்து நிகழ்காலத்தின் கல்விக்கும் எதிர்காலத்தின் தன்னம்பிக்கைக்கும் ரொம்ப முக்கியமாக இருக்குங்க. இதை மாதிரி எழுதி பார்க்கறதுனால எழுதும்போது handwriting அழகாகவும் வரும், எழுதுகிற எழுத்துக்கள் மனசுலேயும் பதியும்.
Why cannot Manu make dosa?
Manu is too small, so he cannot make dosa.
என் பொண்ணு செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. உங்களோட குழந்தைங்க என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.